Kadavul Arul TV நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு சனி பகவானுடைய பெயர்ச்சி எப்படிப்பட்ட பலன்களை செய்வார் அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். சனி பகவான் பார்த்திங்கன்னா திருக்கணித பஞ்சாங்கப்படி மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனிக்கிழமை நைட்டு சுமார் ஒரு 9:43 கும்பராசிலேருந்து மீனராசிக்கு போகிறார். இது வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல இருந்தார், ஏழரை சனியாக இருந்தார். அவர் இப்போ 3ஆம் இடத்துக்கு போகிறார். சனி பகவானுடைய பயிற்சி உங்களுக்கு தெரியும், சுமார் 2.5 ஆண்டுகள். இந்த வருஷம் பார்த்திங்கன்னா அவர் 2 வருஷம் 2 மாதம் தான் அங்கே மீன ராசியிலே சஞ்சாரம் பண்ணுறார். அங்கே மீன ராசியில் பார்த்திங்கன்னா பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி இந்த 3 நட்சத்திரம் இருக்குது. பூரட்டாதினா குரு, உத்திரட்டாதினா சனி, ரேவதினா புதன். இந்த 3 கிரகங்களின் வழியாக அவர் நமக்கு பலன் செய்ய போகிறார். பொதுவாகவே ஒவ்வொரு கிரகங்களுக்கும் பார்வை உண்டு, சனி பகவானுக்கும் பார்வை இருக்குது. சனி பகவான் தான் இருக்கும் இடத்திலிருந்து 3ஆம் இடத்தையும் 7ஆம் இடத்தையும் 10ஆம் இடத்தையும் பார்வையிடுகிறார். ஆக சனி பகவான் இருக்கக்கூடிய இடம், அவர் சஞ்சாரம் பண்ணக்கூடிய நட்சத்திரம், அவருடைய பார்வை பலன், இதை அத்தனையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு அவரால் இந்த பயிற்சியில் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னென்ன, இந்த பயிற்சியில் அவரால் நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் என்ன, இந்த பிரச்சனைகளெல்லாம் தான் மீண்டு வருவதற்கு என்ன மாதிரியான தெய்வ வழிபாடு, இதை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல இது வரைக்கும் ஏழரை சனியாக இருந்த சனி உங்களை விட்டு விலகி 3ஆம் இடத்துக்கு போகிறார். லைஃப்பில் எப்பயுமே தெரிஞ்சுங்க, 3ஆம் இடம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். 3ஆம் இடம் இறைவனுடைய அனுகிரகம், அனுகூலம் உள்ள ஸ்தானம். வாழ்க்கையில் எப்பையெல்லாம் ஒரு மனிதனுக்கு பிரச்சனை போராட்டம் இருக்கும், அப்பையெல்லாம் அதை தீர்ப்பதற்கு யாரையாவது ஒருத்தர் இறைவன் அனுப்புவார். அந்த இடத்துல தான் சனி பகவான் உங்களுக்கு சஞ்சாரம் பண்ணுறார். இந்த 3ஆம் இடத்து சனி பகவானுடைய சஞ்சாரம் உங்களுக்கு இயற்கையிலேயே தெய்வ அனுகூலத்தை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இந்த காலங்களில் நீங்கள் பெரிய லெவலில் எந்த அளவுக்கு முயற்சி பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நல்லது. 3ஆம் இடம் உங்களுடைய முயற்சி. ஸோ லைஃப்பில் நீங்கள் எவ்வளோக்கு எஃபர்ட் எடுக்கிறீங்களோ அதற்கான அங்கீகாரம் உங்களுக்கு இருக்குது. சனி அப்படின்னாலே சோம்பேறின்னு அர்த்தம். ஏன்னா சனி பகவான் உங்களுடைய மகர ராசிக்கு அதிபதி, அவருக்கே 3ஆம் அதிபடத்தில் சஞ்சாரம் பண்ணுறார். அப்போ உங்கள் ராசிநாதன் 3ஆம் இடத்துக்கு போகிறதுனால நீங்கள் தான் 3ஆம் இடத்துல இருக்கீங்க. அதனால் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் சுறுசுறுப்பாக இருக்கீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ ரொம்ப இந்த பயிற்சி முழுவதும் உங்களுக்கு நன்மை. குறிப்பாக மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த காலங்களில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது அத்தனையும் நடப்பதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த காலங்களில் நீங்கள் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணுங்கள். லைஃப்பில் உங்களுக்கான ஆம்பிஷன் என்ன, அந்த நோக்கத்தை நீங்கள் எப்படி ஃபுல்ஃபில் பண்ண போகிறீங்க, லைஃப்பில் உங்களுக்கு ப்ராஜெக்ட் என்ன, எப்படி அதை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண போகிறீங்கிற பிளானிங்கை பண்ணுங்கள். ஸோ மூன்றாம் இடம் பிளானிங். ஸோ எந்த அளவுக்கு நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை பிளான் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் வெற்றி கொள்வதற்கான வாய்ப்புகள் இந்த பெயர்ச்சி முழுவதுமே உங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த காலங்களில் நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள் அத்தனையும் சக்ஸஸ் ஆகும். நீங்கள் எதிர்பார்த்த செய்திகள் உங்களுக்கு சாதகமாக வரும். எதிர்பாராத செய்திகளும் உங்களுக்கு நன்மையாக நடப்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையுமே இந்த பயிற்சியில் உங்களுக்கு இருக்குது. அடிக்கடி பயணம், அந்த பயணத்தால் நன்மைகள் அதுவும் உங்களுக்கு இருக்குது. இந்த காலங்களில் அத்தனை விதமான தகவல் தொடர்பு சாதனங்களையும் நீங்கள் பயன்படுத்துங்க. வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி அடைவீங்க. நிறைய உங்களை நீங்கள் டெவலப் பண்ணுறதுக்கு, அப்டேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்குங்க. நிறைய லேர்ன் பண்ணுங்கள், நிறைய ஏர்ன் பண்ணுங்கள். எவ்வளவுக்கு நீங்கள் திரும்பவும் சொல்கிறதுக்கு காரணம், எகைன் அண்ட் எகைன் நீங்கள் முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக நீங்கள் வெற்றி அடைவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஸோ அது மட்டுமல்ல, இந்த காலங்களில் உறவுகளால் நன்மை, உறவுகளால் உங்களுக்கு மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்குது. இளைய சகோதர சகோதரிகளால் நன்மை, இதுவும் இந்த காலங்களில் உண்டு. அது மட்டுமல்ல, யாரெல்லாம் நீங்கள் வந்து சிறு தொழில் அல்லது சுய தொழில் அல்லது வீட்டில் வச்சு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, குறிப்பாக ஆன்லைனில் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, அதுலேயும் பிளாட்ஃபார பிஸ்னஸ் யாரெல்லாம் பண்ணுறீங்களோ உங்களுக்கு உங்களுடைய துறைகளில் நல்ல வருமானம், ஏற்றம், சம்பாத்தியங்கள் இருக்குது. அது மட்டுமல்ல, சனி மூன்றாம் இடத்துல இருந்தாலே இந்த காலங்களில் நீங்கள் கமிஷன் தொழில் பண்ணுறீங்க, ஏதாவது புரோக்கரேஜ் தொழில் பண்ணுறீங்க, கான்ட்ராக்ட் தொழில் பண்ணுறீங்க, கன்சல்டன்சி பண்ணுறீங்க அப்படிங்கிறவங்களுக்கும் நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் இருக்குது. குறிப்பாக நீங்கள் ஏதாவது டிஜிட்டல் துறையில் இருக்கீங்க, மீடியா லைனில் இருக்கீங்க, மார்க்கெட்டிங் லைனில் இருக்கீங்க, டிரான்ஸ்போர்ட் லைனில் இருக்கீங்க, கார்கோ லைனில் இருக்கிறீங்க, எந்த மாதிரியான சர்வீஸ் லைனில் இருக்கிறீங்க, சேல்ஸ் லைனில் இருக்கிறீங்க, அத்தனையும் உங்கள் வாழ்க்கையில் அந்த துறைகளில் இருக்கிறவங்களுக்கு நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றத்தை உங்களுக்கு கொடுப்பதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த சனி பெயர்ச்சியில் நீங்கள் அடிக்கடி வீடு மாற்றம், இடமாற்றம், ஊர் மாற்றங்கள் உண்டு. நீங்கள் முற்றிலும் <clears throat> புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்களில் வாழ்க்கை நடத்துவதற்கான வாய்ப்புகள் இதுவும் இந்த பயிற்சியில் உங்களுக்கு இருக்குது. <clears throat> ரொம்ப நாளாக உங்களுடைய சொத்துக்கள் விற்கிற, என்னுடைய ப்ராப்பர்ட்டி நல்ல விலைக்கு சேல் ஆகலை, எதிர்பார்த்த விலைக்கு போகலை அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கீங்களோ உங்களுடைய சொத்துக்கள் நல்ல விலைக்கு போவதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இந்த பெயர்ச்சியில் உங்களுக்கு இருக்குது. அது மட்டுமல்ல, சனி பகவான் உங்களுடைய 9ஆம் இடத்தை பார்க்குறார்.
அப்படி பார்க்கக்கூடிய இந்த காலகட்டங்களில் உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் யாரெல்லாம் வந்து ஹையர் ஸ்டடி பண்ணணும், ஹையர் எஜுகேஷன் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ நல்லா இருக்குது. வேலை மாற்றங்கள் உங்களுக்கு இருக்குது. உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் 2 இடத்துல பண்ணணும்னு நினைக்கிறவங்க அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த பயிற்சி மிகப்பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். அது மட்டுமல்ல, உங்களுக்கு நீண்ட தூரம் ஜேர்னி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் பெரிய லெவலில் உங்களுக்கு கை கொடுக்கும். அப்பாவுடைய அன்பு ஆதரவை யாரெல்லாம் எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு நன்மையாக வருவதற்கான வாய்ப்புகள், அவரால் நற்பலன்கள் இதுவும் இந்த பயிற்சி முழுவதுமே இருக்குது. நான் ரொம்ப நாளாக பாஸ்போர்ட் வீசா ஏதோ அப்ளை பண்ணிவிட்டு காத்துட்ருக்கீங்களுக்கு கிடைக்கும். குறிப்பாக இந்த காலகட்டங்களில் யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ நல்லது நடப்பதற்கான வாய்ப்புகள் இதுவும் இந்த பயிற்சியில் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த பயிற்சியில் என்னுடைய பிஸ்னஸை பெரிய லெவலில் எஸ்டாப்ளிஷ் பண்ணுறேன் அல்லது எக்ஸ்பேண்ட் பண்ணுறேன்னு நினைக்கிறவங்க, நான் முதலே சொன்ன மாதிரி ஒன்றுக்கு மேற்பட்ட பிஸ்னஸ், ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில் பண்ண நினைக்கிறவங்க அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட இடத்துல தொழில் பண்ண நினைக்கிறவங்களுக்கு நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் உங்களுக்கு இருக்குது. அது இல்லாமல் இந்த காலகட்டங்களில் பெரிய லெவலில் நீங்கள் பண்ணக்கூடிய காரியங்கள் அத்தனையும் சக்ஸஸ்ஃபுல் ஆகும். அடுத்தபடியாக சனி பகவான் உங்களுடைய 12ஆம் இடத்தை பார்வை எடுக்கிறார். இந்த 12ஆம் இடம் யாரெல்லாம் நீங்கள் வெளிநாட்டு பயணம், வெளிநாட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் உண்டு. நீங்கள் அது மட்டும் இல்லை, ஃபர்தராக நீங்கள் ஏதாவது ரிசர்ச் பண்ணுறீங்க, பிஹெச்டி பண்ணுறீங்கன்னா பண்ணுங்கள். ஏற்கனவே நீங்கள் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா டெஃபினட்டாக நீங்கள் பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நான் ரொம்ப நாளாக பிஆருக்கு அப்ளை பண்ணி வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், க்ரீன் கார்டுக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், ஆனால் காலங்களில் ரொம்ப வருஷமாக காத்துட்ருக்கேன், சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், நானும் ரொம்ப வருஷமாக பொறுமையாக இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த பயிற்சியில் இது அத்தனையும் வருவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஆக இந்த பயிற்சியில் நீங்கள் எதுலையாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல ரிட்டர்ன்ஸ் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் ஃபியூச்சரில் இருக்குது. உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் அத்தனையுமே உங்களுக்கு ரொம்ப நல்லா ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். யாரெல்லாம் ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக நல்லது நடப்பதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த காலங்களில் மகர ராசியில் பிறந்த உங்களுக்கு change of profession and change of places and change of companies அப்படிங்கிறது உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த காலங்களில் நீங்கள் பெரிய லெவலில் கலைத்துறையில் இருந்தீங்கன்னா புகழ் அந்தஸ்து கிடைக்கும், வருமானங்கள் சம்பாத்தியங்கள் உங்களுக்கு இருக்குது. நீங்கள் இந்த காலகட்டங்களில் ஸ்போர்ட்ஸில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் இருக்குது, கவர்மெண்ட்டால் உங்களுக்கு நன்மைகள் உண்டு. அது மட்டுமல்ல, இந்த காலகட்டங்களில் நீங்கள் அரசியல் சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா ஏற்றம் முன்னேற்றம் என்பது பெரிய லெவலில் மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகள்.
இனி சனி பகவானால் என்னென்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னு பார்க்கிற போது உங்களுடைய மூன்றாம் இடத்துல சனி இருக்கிறது. யார் நல்லவங்க கெட்டவங்கன்னு உங்களால் ஐடென்டிஃபை பண்ண முடியாது. என்ன நடக்குது உங்கள் வாழ்க்கையில் அப்படிங்கிறது இருக்காது. குறிப்பாக உங்களுடைய தூக்கம் ரொம்ப ரொம்ப குறைவு. ஸோ அந்த காலங்களில் பெரிய லெவலில் நீங்கள் தூங்கி பழகுங்க. தூக்கம் என்பது படிப்படியாக உங்களுக்கு குறைஞ்சிரும். எல்லாம் இருந்தாலும் ஏதோ ஒன்றை இழந்தது போலான நிம்மதியற்ற சூழ்நிலைகள் இது உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த காலங்களில் 9ஆம் இடத்தை சனி பார்க்கறதுனால ஸோ உங்களுடைய உழைப்பு மற்றவருக்கு லாபம், உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. நீங்கள் ஏதாவது பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணீங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவா, நீங்கள் நஷ்டம் அடைவீங்க. இது உங்களுக்கு இருக்குது. அது எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களுடைய 12ஆம் இடத்தை சனி பார்க்குறாரு. அப்படி இருந்தாலே இந்த காலங்களில் உங்களுக்கு தேவையற்ற செலவினங்கள், விரயங்கள், நஷ்டங்கள், வைத்திய செலவுகள் என்பது இருக்குது. குறிப்பாக அம்மாவை விட்டு நீங்கள் பிரிஞ்சிருக்க வேண்டிய காலம், அம்மா உங்களை விட்டு பிரிஞ்சிருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லை, இந்த காலங்களில் உங்களுடைய லவ் சக்ஸஸ் ஆகல நிறைய ஸ்ட்ரகிள், பிரச்சனை, போராட்டம் என்பதற்கு தேவையில்லாத கடனை அவாய்ட் பண்ணுங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்கள் உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி என்பது ரொம்ப குறைவாக இருக்கும். ஸோ அது விஷயத்தில் எவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் இம்யூனிட்டியை கூட்டணுமோ அவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் கூட்டுங்க. இதெல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியம். குறிப்பாக இந்த 12ஆம் இடத்தை சனி பார்க்கக்கூடிய காலங்களில் கணவன் மனைவி பிரிவு அல்லது ரெண்டு பேரில் யாருக்காவது ஒரு ஆளுக்கு தேவையற்ற செலவினங்கள், வைத்திய செலவுகள் இதுவும் இந்த காலத்தில் இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ அதனால் இது விஷயத்தில் ரொம்ப கவனம். குறிப்பாக 12ஆம் இடத்துல சனி இருக்கக்கூடிய காலங்களில் நீங்கள் யாருக்கும் சூரிட்டி கொடுக்குறது, செக்யூரிட்டி கொடுக்கறதுக்கு வேண்டாம். யாருக்கும் கடன் கொடுக்கறத அவாய்ட் பண்ணுங்கள். குறிப்பாக உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் திரும்பவும் சொல்கிறேன், கவனம் செலுத்துங்க. இதற்கான தீர்வாக நீங்கள் ஏதாவது உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் முதலீடு பண்ணுங்கள். ஏன்னா 12ஆம் இடம்ங்கிறது அதுதான். ஸோ இந்த காலகட்டங்களில் உங்களுடைய ப்ரொஃபஷனில் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. யாரெல்லாம் நீங்கள் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் இருக்கீங்களோ டெஃபினட்டாக உங்களுக்கான வேலைகள் உண்டு. வேலை இல்லைங்கிற சூழ்நிலை இல்லை. நீங்கள் கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கலாம், ப்ரைவேட் செக்டாரில் இருக்கலாம், எனி அதர் எம்என்சியில் ஒர்க் பண்ணலாம். எதில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் உங்களுக்கு ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட்டு, இன்சென்டிவ் அதெல்லாமே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் ஸோ ட்ரான்ஸ்ஃபர் எதிர்பார்த்து காத்துட்ருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. ஆனாலும் உங்களுடைய வேலையில் நீங்கள் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணணும். இல்லைன்னா உங்களுக்கான ரெகக்னைஸ் கிடைக்கல, நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது. நீங்கள் உழைப்பீங்க, மற்றவங்க பேர் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் தான் இந்த காலகட்டங்கள் முழுவதுமே இருக்குது. அதனால் அது விஷயத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருங்க. அவசரப்பட்டு வேறு கம்பெனி மாறுறது, வேறு கம்பெனிக்கு பேப்பர் போடுறது வேண்டாம். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் நல்லா இருக்கும் பட்சத்தில் தாராளமாக மூவ் பண்ணலாம். ஸோ இந்த பயிற்சியில் நீங்கள் இன்னும் கொஞ்சம் தெய்வ அனுகூலத்தை கூட்டுங்க. உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவாக நல்லா வணங்குங்க. உங்களுடைய குலதெய்வ அனுகூலத்தை கூட்டுங்க. இந்த பயிற்சி முழுவதுமே எங்கெல்லாம் பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய நரசிம்மர் இருக்காரோ அந்த நரசிம்மராக இருந்தாலும் அவரை வழிபாடு பண்ணுங்க. அது மட்டுமல்ல, சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய சிவ தரிசனம், சிவனுக்கு அபிஷேகம் பண்ணுங்க. பைரவருடைய வழிபாடும், நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானை கும்பிட்டு வாங்க.
நல்லதொரு ஏற்றம், உங்கள் முன்னேற்றம் உங்கள் வாழ்க்கையில் அமையும். நன்றி, வணக்கம்.
கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.